நீங்க 90ல வந்து பாட்டுக்கு நான் அடிமைன்னு ஒரு படத்துல திருப்பியும் என்ட்ரி கொடுக்குறீங்க தமிழ்ல, ராமராஜன் சாரோடைய அக்காவா.
ராமதாஸ் ராமராஜன் சார். ஆமா.
அதுல பார்த்த கவுண்டமணி சார் இதுல வேற மாமனாரா வராரு இதுல.
ஆமா.
மேம் இப்பயுமே ஆதித்யா டிவி இருக்கு நம்ம தமிழ்ல சொல்றேன் நான்.
ம்.
ரெகுலரா கவுண்டமணி சாரோட காமெடிஸ் நிறைய ரெகுலரா பார்ப்போம் நம்ம.
ம்.
இந்த காமெடியை ரொம்ப ஃப்ரீக்வெண்டா அப்பப்போ போடுவாங்க. அதாவது ராமராஜன் சார் சாப்பாடு சாப்பிடுறது, அதே மாதிரி வந்து ஏண்டி நான் கூப்பிட்டீங்களா, அந்த ஏண்டி இவன் கூப்பிடுவான், நான் ஏன் ஏண்டியை கூப்பிட்டேன் அப்படின்னு அவரு.
ஓகே.
ஸோ அது ரொம்ப ஃபேமஸான ஒரு காமெடி.
<laughs> அது வந்து அப்படியே அவங்களுக்கு கவுண்டர் வந்துட்டே இருக்கும்.
அது கவுண்டர் வந்துகிட்டே இருக்கு. எப்படி இருந்தது அந்த படம்? ஏன் எப்படி நீங்க அக்செப்ட் பண்ணிட்டீங்க? ஒரு கேப்க்கு அப்புறம் அந்த படம்.
இப்போ வந்து ராமராஜன் சார் ரொம்ப ஃபேமஸா இருந்தாங்க. அவர் ரொம்ப பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ கேட்டாங்க ஒரு நல்ல மேஜர் ரோல் அப்படின்றதுக்காக வந்து பண்ணேன். It was very nice role.
அக்கா கலர் கலரா அப்பளம் பொரிச்சிருக்குன்னு அதெல்லாம் 3 நாள் முடி செஞ்சது வாடடான்னு, இல்ல நான் தான் பார்த்தேன், யாரு ஜன்னல திறந்தது நான் தான் மாமா அப்படி ஒரு டைலாக் தான் இருக்கும்.
<laughs> ஆமா.
அதுல ரொம்ப ஃபேமஸ் வந்து ராமராஜன் சார் ஒரு ஒரு கவுண்டர் சாப்பிட்டுட்டு ஒரு ஒன்றுத்துக்கும் கமெண்ட் அடிச்சுட்டே இருப்பாரு.
ஆமா.
சூப்பரா இருக்கு, அரிசி பொன்னி மாதிரி இருக்கு, அத்தை சுட்டது சூப்பரா இருக்குன்னு அக்கான்னு நீங்க மட்டும் எகிரி ஓடிடுவீங்க.
<laughs>
ஆனா அதுல எமோஷன்ஸுமே இருக்கும் இல்லையா? இப்ப நீங்க கவுண்டமணி சார் வந்து
ஆமா. ஆக்சுவலி இது வந்து ஒரு only part of the character.
Correct.
எமோஷனலா நெறைய இருக்கும்.
ஏன்னா உங்களை அவர் ரொம்ப இன்சல்ட் பண்ற மாதிரி நிறைய, ஏன்னா அவர் ஒரு அடிப்படையிலே ரொம்ப ஒரு கஞ்சனா இருப்பார் அவர்.
ம். ஆமா.
ஸோ செலவே பண்ண மாட்டாரு.
ம், ம். ம்.
ஸோ அது மாதிரி அகைன் உங்களுக்கு ஒரு டிரான்சிஷன் இருக்கும், ரொம்ப கஷ்டப்படுவீங்க.
ம்.
ஆனா ஒரு ராமராஜன் சார் நல்லா உயர்ந்ததுக்கு அப்புறமா உங்களையும் நல்லா பார்த்துப்பாரு, உங்களோட ட்ரெஸ்ல இருந்து எல்லாமே மாறிடும்.
ஆமா, ஆமா. அந்த அதெல்லாம் கேட்டு தான் அந்த கேரக்டர் பண்ணேன் நான்.
Okay okay okay.
ம்.
ஏன்னா த்ரூ அவுட் ஆல்மோஸ்ட் நீங்க எண்ட் வரைக்குமே நீங்க படத்துல இருப்பீங்க நீங்க.
இருப்பேன். And you have something to do. வெறும் வந்து போற மாதிரி கேரக்டர் கிடையாது. நல்ல கேரக்டர்.